அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது ஆரம்பமாகுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதத்தை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். சஷ்டியில விரதம் இருந்து முழு மனதோட மனமுருக முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டா கருப்பையில குழந்தை உண்டாகும் அப்படின்னு சஷ்டி விரதத்துக்கு சொல்லுவாங்க. சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பையான கருப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது மூத்தோர் சொல்லா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சஷ்டியில விரதம் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட தீராத துன்பமும் தீரும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையா இருந்துட்டு வருது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகுது. அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை புதன்கிழமை ஆரம்பமாச்சு அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆறாம் நாளான திங்கக்கிழமை அன்று சூரசம்ஹாரம். கந்தசஷ்டி விரதத்தோட ஆறாம் நாளான சூரசம்ஹார தினத்தன்றோ அதற்கு அல்ல அல்லது அதற்கு மறுநாளான திருக்கல்யாண தினத்தன்றோ கந்தசஷ்டி விரதத்தை நிறைவு செய்வது வழக்கமா இருந்துட்டு இருக்கு. இந்த கந்தசஷ்டி விரதத்துல நாம் பங்கு கொண்டு நம்முடைய உடலையும் மனதையும் பாதுகாத்துக் கொள்வோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையன்று கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகுது. இதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.